கருமான் மருகனைச் செம்மான் மகளே களவு கொண்டு வருமா குலவனை சேவல் கைக்கோளனை வானமுய்யப் பொறுமாவினை செற்ற போர்வேலனை கன்னிப்பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே.
பொருள்: கரிய திருமாலுக்கு திருமருகனாகவும் செம்மையான மான் போன்ற வள்ளியம்மையை களவு ஒழுக்கத்தால் திருமணம் புரிந்து கொண்டு வந்த வேட மூர்த்தியாகவும் சேவற்கொடியை திருக்கரத்தில் உடையவராகவும் விண்ணுலகத்தோர் பிழைக்குமாறு மாமரமாக உருவெடுத்து நின்ற சூரபன்மனை எதிர்த்து போரிட்டுச் சிதைத்த போரில் வல்ல வேலாயுதத்தையுடைய வீரமூர்த்தியாகவும் விளங்குவதோடு இளமையான பாக்கு மரங்களும் மாமரங்களும் செழித்து வளர்ந்துள்ள திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியுள்ளவருமான திருச்செங்கோடனை திருமுருகப் பெருமானை வாயார வாழ்த்துதல் மிகவும் நல்லது.